இப்போல்லாம் நிறையா ஹோட்டலில் பணியாரம் கிடைக்கிறதே இல்லைங்க. எல்லா பக்கம் ரோஸ்ட்டு மாதிரி மாற்றிட்டாங்க. ஆனால் பணியாரம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அது போக இட்லியெல்லாம் சுட சுட ஊற்றிட்டு இருக்கிறாங்க. சின்ன ஹோட்டல் தான், ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருந்ததுங்க. நம்ம வந்து முட்டை செட்டெல்லாம் வாங்கியிருந்தோம். செட்டு அண்ணன் கொத்துறா இருப்பாருங்க. தன்னுடைய அப்பா கடையில் ரெண்டு அக்கா ப்ளஸ் தம்பியும் சேர்ந்து வேலை செஞ்சு மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அது சுவையாக இருக்குங்க, சான்ஸே இல்லை. என்னதான் பெரிய ஹோட்டலில் சாப்பிட்டாலும் இந்த மாதிரி ஒரு கைப்பக்குவத்தில் வராதுங்க. அது போக முட்டை லாபா, இட்லி, சப்பாத்தி, பணியாரம் எல்லாமே வீட்டுக்கு வாங்கியிருந்தேங்க. இன்னைக்கு டின்னர் வந்துட்டு அண்ணன் கடையில் தான். ஒரு மாதத்துக்கு முன்னாடி பூமிகா நிகழ்மகிழ் ஃபேமிலியில் ஸ்டாஃபாக ஜாயின் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னோம். அவங்களுடைய அப்பா கடைக்கு தான் வந்திருக்கிறோம். சட்னிலாம் பாருங்கள், சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. குருமா சுட சுட இருந்ததுங்க. அண்ணன் கடை எங்கே இருக்குது அப்படின்னா நம்மளுடைய வெள்ளை கோயிலில் தாங்க இருக்குது. வெள்ளை கோயிலில் கால்மன் போகிற வழியில் சன்சி ஸ்டுடியோக்கு எதிர்த்தாப்புலேயே இருக்குங்க. ஈவினிங்லேருந்து நைட்டு வரைக்குங்க அண்ணன் கடையில் பார்சல் மட்டுமே. ஒருக்கா ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள்.